தமிழ்நாடு அனைத்து வகையான தொழில்களையும் தடம் பதிச்சு வரோம். தமிழ்நாடு உற்பத்தி துறையில் லீடராக மாறிட்டு வருது. ஏற்றுமதி செய்யப்படுகிற மொத்த தானியங்கி வாகனங்களில் தமிழ்நாட்டோட ஷேர் மட்டும் எவ்வளவு தெரியுமா? 40 விழுக்காடு. அது மட்டுமா, 3ல் 2 பங்கு இருசக்கர மின் வாகனங்கள் இங்கே தான் உற்பத்தி செய்யப்படுது. 2024-25ஆம் ஆண்டில் $14.6 பில்லியன் மதிப்புடைய மின்னணு பொருட்களை ஏற்றுமதி செஞ்சு அதிலேயும் நாம தான் முதலிடம். 45,000க்கும் மேற்பட்ட தொழிற்சாலைகள் தமிழ்நாட்டில் இருக்கு. இந்தியாவிலேயே அதிகபட்சமாக தமிழ்நாட்டில் மொத்த ஜிடிபியில் உற்பத்தி துறை 20 விழுக்காடு பங்கு வகிக்குது. உலகளாவிய பொருளாதாரத்தில் தமிழ்நாடு முன்னணி 50 இடங்களில் இருக்கு. இந்தியாவிலேயே 11.19 விழுக்காடு பொருளாதார வளர்ச்சியோட டபுள் டிஜிட்டை எட்டி பிடிச்சிருக்கக்கூடிய ஒன் அண்ட் ஒன்லி மாநிலம் தமிழ்நாடு தான். எதை பண்ணாலும் ஆல்ரவுண்டா பெஸ்ட்டாக பண்ணுறதுனால தான் இது சாத்தியமாகி இருக்கு.